மேட்டுப்பாளையத்தில் முறையாக குடிதண்ணீர் வழங்காத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அதிமுக கவுன்சிலர்கள் நீர் உந்து நிலையத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சிக்கு பவானி ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து சாமண்ணா நீர் உந்து நிலையத்தில் சுத்திகரிப்பு செய்து பின்னர் நகராட்சிக்கு சொந்தமான பல்வேறு மேல்நிலை குடித்தண்ணீர் தொட்டிகளை நிரப்பி பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அண்மையில் பெய்த பருவமழை காரணமாக பவானி ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்ட நிலையில் நகராட்சிக்கு குடித்த நீர் எடுக்கும் குடிநீர் கிணறுகளில் அடைப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக கடந்த 2 வாரமாக நகராட்சி பகுதியான 24, 18, 10 ஆகிய 3 வார்டுக்கு குடித்தண்ணீர் விநியோகம் சீராக இல்லை என கூறப்படுகிறது. குறிப்பாக பேருந்து நிலையம், பாக்குக்கார தெரு, எஸ்.எஸ். புரம் ஆகிய நகரின் முக்கிய பகுதிகளுக்கு குடித்தண்ணீர் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. அது குறித்து கடந்த ஒரு வாரமாக நகராட்சி அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படாததால் இன்று சம்பந்தப்பட்ட வார்டு உறுப்பினர்களான அதிமுகவை சேர்ந்த தனசேகரன், சுனில், மருதாச்சலம் ஆகியோர் குடித்தண்ணீர் எடுக்கும் இடமான சாமுனா நீர் உந்து நிலையத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பலமுறை கூறியும் அதிகாரிகள் அலட்சியமாக செயல்படுவதாகவும் பொதுமக்கள் இதனால் பாதிக்கப்படுவதாக கூறி 3 கவுன்சிலர்களும் அங்கு தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்த நகராட்சி குடிநீர் வழங்கும் சூப்ரண்ட் மற்றும் மேட்டுப்பாளையம் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் கவுன்சிலர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மழையால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக குடித்தண்ணீர் எடுக்கும் கிணறுகளில் சகதிகள் மற்றும் மரங்கள் ஆற்றில் அடித்து வரப்பட்டு அடைக்கப்பட்டுள்ளதால் குடித்தண்ணீர் எடுப்பதில் சிக்கல் உள்ளதாகவும், எனவே தற்போதைக்கு மாற்று வழி ஏற்படுத்தி தருவதாக அதிகாரிகள் கவுன்சிலர்களிடம் தெரிவித்தனர். இருப்பினும் தங்களுக்கு தற்காலிக தீர்வு வேண்டாம், சகதிகளை அப்புறப்படுத்தி நிரந்தர தீர்வை ஏற்படுத்த கோரி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நாங்க யாரும் கிணத்துல இல்லாம தான் சார் உட்காந்துருக்கிறோம். எங்களால மக்களுக்கு பதில் சொல்ல முடிய மாட்டேங்குது சார்.
சார் வாங்க.
ஓ கோட்டை மட்டும் இருக்கிறாங்க.
ரெடி பண்ணவே இல்லை.
இந்த கல்லை தூக்குன்னு திருப்பூர்காரங்க யார் சொல்லணும்? நான் சொல்றேன் சார், இல்ல நான் சொல்றேன், திருப்பூர்காரங்க வேலை செய்யறவங்களுக்கு அந்த கல்லை தூக்கு.